காதல் கனிவு கனலும் என்ற நூல் குறித்து ஆயிஷா அவர்கள் அறிமுக உரையாற்ற வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் என்ன சொன்னாலும் உங்கள் காதில் விழுகாது, ஏன்னா 8 மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் 2 நிமிஷத்தில் இதை முடிக்கணும்னு பார்க்குறேன். அப்படி நான் 2 நிமிஷம் மேலே போனால் நீ ட்ரிங் ட்ரிங் சவுண்ட் கூட நான் முடிச்சிடுறேன், சரியா? இப்போ நான் சொல்லப்போகிற புத்தகம் என்னென்னா காதல் கனிவும் கனலும் அப்படின்றத மதுமிதாவோட தொகுப்பு. நம்மளை எதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் அவங்களோட கதையை சொல்லிட்டாங்க. எனக்கு என்னென்னா ஜாதி மறுப்பு கல்யாணம் அப்படின்லாம் இல்லை. எங்கள் அப்பா அம்மா வந்து வேறு மதம், 2 பேரும் வேறு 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 மதம். அப்புறம் தான் அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தவங்க காதல் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், காதல் மேலே ஒரு பற்று வரும்ல, சரி நம்மளும் இந்த மாதிரி பண்ணிக்கணும் அப்படின்னு. எனக்கு வந்து ரொம்ப தீவிரமாக நான் வந்து சின்ன வயசில் முடிவு எடுத்தது என்னென்னா, காதல் கல்யாணம் செய்யவே கூடாது, ஐயோ வாழ்க்கையில் அந்த தப்பெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, நம்ம கடைசியில் ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப அது ஒரு ஹாண்டிங்காகவே இருந்தது. ஏன்னா நான் அது எங்கள் அம்மா ஒற்றை பெற்றோராக எங்களை வளர்த்தாங்க. ஸோ அதனால் வந்து அது மேலே எனக்கு ஒரு வெறுப்பு இருந்துகிட்டே இருந்தது எப்போவுமே. ஆனால் என்னோட கல்யாணம் என்னென்னா, நான் சம்மதிச்சு அது காதலும் அரேஞ்சும் அந்த மாதிரி கலந்த மாதிரி ஒரு கல்யாணம். ஆனால் நான் எப்போ ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா, என்னோட கெரியருக்கு வந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. கெரியர் வைஸ் இஸ்லாத்தை சார்ந்த ஒரு பெண்ணை வந்து வெளியே அனுப்பி வேலை செய்யவோ அந்த மாதிரி நிறையா வீட்டில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. அப்போது இந்த உறவு, இந்த வந்து நீங்கள் திருமண என்னோட கணவர் வந்து நீ வந்து போயிட்டு வா, பிரச்சனை இல்லை, நீ எப்படினாலும் நீ எப்படி வந்தாலும் நான் உன்னை ஏற்றுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அது மூலமாக எனக்கு அதுதான் காதலாக பட்டது. என்னன்னா வந்து ஒரு இடத்துல வந்து நம்மளை ஒடுக்கி வச்சுட்டே இருக்காங்க, ரொம்ப அடக்கி வச்சுட்டே இருக்காங்க, நம்மளால வந்து மூச்சு விடவே முடியலை. அந்த இடத்துல ஒருத்தவங்க வந்து உங்களை திறந்து விட்டு சந்தோஷமா இரு, நீ பாட்டுக்கு இரு அப்படின்றது வந்து எனக்கு அதுதான் காதலாக பட்டது. நான் வந்து தொடுதலோ இல்லை ஒரு முத்தமோ ஒரு அணைப்போ அது காதலாக எனக்கு தெரியலை. அதனால இதில் நான் பேச வந்து எனக்கு இது இருக்குது அப்படின்றதால இதோட நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்புறம் என்னென்னா, இந்த புத்தகத்தை படிக்கும் போது எனக்கு வந்து இதை சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா நிறைய காதல் கதைகள் இருந்தது நம்மளுக்கு வந்து. இதை வந்து நான் ஒரு இடத்துல படித்தேன். பெண்களுக்கு எழுத்துக்களின் மீது தனி ஆர்வம் வர காரணம் தாம் எண்ணிய வாழ்வினை, தாம் மனதில் நினைத்ததை, தாம் வாழ நினைத்ததை யாரோ ஒருவர் கற்பனை வடிவம் கொடுப்பதால் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க எழுதியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா இந்த ஒவ்வொரு கதையும் நம்ம படிக்கும் போதும் நமக்கு இந்த மாதிரி நடக்கலைனாலும் பட் யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்றத நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அதனால வந்து மதுமிதா இது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நான் வந்து நிறையா யோசிச்சுட்டு வந்தேன், அதனால நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. ரெண்டே ரெண்டு கட்டுரை மட்டும் பேசிட்டு நான் முடிச்சிடுறேன்.
இந்த புத்தகத்தில் எனக்கு வந்து என்னோட ஹஸ்பண்ட் கிட்டேயும் சொன்னேன், நான் வந்து காதல் பற்றி பேச போகிறேன், ஏதாவது ஒரு பாயிண்ட் கொடுங்க அப்படி சொல்லிட்டு. அவர் வந்து ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு நீ என்னத்தை பேச போகிற அப்படின்ற மாதிரி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இது மட்டும் ஒன்றே ஒன்று சொன்னார். காதல் தான் பெண்களுக்கு கிடைத்த சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நம்மளுக்கான நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் நம்மளோட ஒரு இது இருக்கு, நிறையா வந்து நம்மளுக்காக வந்து ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த கட்டமைப்பில் வந்து நான் காதல் பண்ணலாம், நான் யாரை வேணாலும் செய்யலாம், ஆனால் நான் கல்யாணத்தில் தான் முடியணுன்ற எந்த அவசியமும் இல்லை. எனக்கான காதல் உணர்வுகள் வந்து அது என்னோட மனசில் இருக்குது, அதை நான் வந்து வெவ்வேறு விதமாக நான் வந்து அதை வெளிப்படுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி இந்த புத்தகத்தில் அந்த மாதிரி நிறைய இடத்துல நான் படித்தேன். அதில் வந்து எனக்கு ரெண்டு பேரோடதை மட்டும் நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். ஒன்று வந்து ஷர்மிளா சையத் எழுதினது காதல் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, போதகர் டாக்டர் கேரி சாப்மேன் சொல்லிட்டு the five love language a secret to love that last அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து நம்ம வந்து காதலுக்காக சில மெனக்கெடல்கள், சில விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு 5 பாயிண்ட் அதில் கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன 5 பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, word of affirmation. Word of அஃபர்மேஷனா கனிந்த வார்த்தைகளில் உங்களோட இணையர்களோட நீங்கள் பேசணும் அப்படின்ற மாதிரி. பேசுகிறோமா? இல்லை, அடுத்து போகலாம். அப்புறம் குவாலிட்டி டைம். குவாலிட்டி டைம் அவங்களுக்கு வந்து நம்ம குவாலிட்டி டைம் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து உடல் தொடுகை, ஃபிசிக்கல் டச். ஆக்சுவலாக ஃபிசிக்கல் டச்னா உடலுறவு குறித்து அவங்க பேசலை, ஒரு அணைப்போ ஒரு முத்தமோ அது வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பரிசுகளை தருவது, ரிசீவிங் கிஃப்ட்ஸ். அதான் ஆண்கள் வந்து பேசினவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, எங்களுக்கு வந்து பண்ண தெரியாது, இது பண்ண முடியாது, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு. தயவு செஞ்சு பழகிக்கோங்க. நான் வந்து இப்போ நான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு ஆண் குழந்தையோட பெற்றோராக சொல்கிறேன், என் குழந்தைக்கு நான் எல்லாமே சொல்லி கொடுத்து வளர்ப்பேன். அட்லீஸ்ட் எனக்கு வரப்போகிற மருமகளோ இல்லை வந்து வரப்போகிற பெண்களோ நீங்கள் வந்து அதுக்கு வந்து பஞ்சமாக இருக்காது அப்படின்னு நான் வந்து ஒரு வாக்கு கொடுத்துக்கிறேன் என் சைட்ல இருந்து. அதே மாதிரி அவங்க வந்து இம்பார்ட்டண்ட்டாக 2 மினிட்ஸ் ஆயிடுச்சாடா? ஆயிடுச்சு, ஓகே. அப்புறம் வந்து முக்கியமாக நான் வந்து ஷர்மிளா ஷஹீத் எழுதுனதுல ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா வந்து தன்னை விரும்பும் ஒருவரால் இன்னொருவரை காயப்படுத்தி விட முடியாது. தனக்கு எதெல்லாம் வலிக்குமோ, எதெல்லாம் துன்புறுத்துவதோ, எதையெல்லாம் சகித்து கொள்ள முடியாதோ என்று உணர்ந்தீர்கள் ஒருவர் இதையெல்லாம் இன்னொருவருக்கு தருவதை நிச்சயமாக எண்ணி பார்க்கவே முடியாது. அதே போலதான் சுயமரியாதை உள்ளவர்களால் இன்னொரு சுயமரியாதைக்கு இதுக்கு சுயமரியாதை உள்ளவங்களால திருப்பி இன்னொருத்தவங்களுக்கு வந்து அந்த இதை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஷர்மிளா ஷேத் எழுதுனது வந்து என்னால் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நிவேதா லூயிஸ் வந்து ஒரு கதை அதில் எழுதியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த கதையை போய் படிங்க. எனக்கு வந்து பயங்கரமாக அதில் வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு இருந்தது. உங்களுக்கும் அது கண்டிப்பாக இது பார்க்கும். எனக்கு 33 கட்டுரை தான் படிக்க சொன்னாங்க, அதனால் அதுலேயும் 2 கட்டுரை தான் என்னால் சொல்ல முடிஞ்சிச்சு. மிச்சத்தை நீங்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்றி.